ஆனால் ரொம்ப ரீசனிங்காக தான் கொடுக்கும். பிசாசு கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன்லாம் பயங்கரமாக கொடுப்பான். ஆனால் உன் மனைவி சொல்கிறத நீ கேட்காம நீ யார் சொல்கிறத கேட்ப? இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் வரும். நீ ஒரே ஒரு ஆள் கேள்வி கேட்கணும், அது யாருன்னா கர்த்தர். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அதுதான். இதே ஒரு நல்ல ஸ்திரீ இருந்தாங்க, சாம்சனோட அம்மா. அந்த அம்மா வந்து கேட்டாங்க, ஏஞ்சல் ஆஃப் the Lord வந்து, அதை இயேசு கிறிஸ்து வந்து சொன்ன உடனே டப்புன்னு ஓடி போய், ஐயா கொஞ்சம் இருங்க, நான் போய் என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வரேன், எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவன் கேள்வி மாறி மாறி கேட்குறான். கடைசியில் கேட்டான், உங்கள் பேர் என்னன்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், உன் என் பேரை கேட்குறது நீங்கள் என்ன, என் பேர் அதிசயம்னாரு. யார் அதிசயமானவர்? Jesus Christ. According to Isaiah, prophet Isaiah, Matthew gospel, அதிசயமானவர். அங்கே ஒரு நல்ல லேடி பார்க்குறோம். And they brought forth a son called Samson. He was terrorizing the enemies of God. ஆனால் இந்த இடத்துல இந்த வசனத்தை படிக்கும்போது நம்ம we have to think back about Adam. Adam, what did he do? இப்போ நீ என்ன பண்ணிட்ட? You activated the devil, uh, activated death. பிசாசுக்கு டெத் வராது, ஏன்னா is a spirit. அதனால you activated death. இப்போ death is become alive and you are going to sleep. So far death was sleeping. Now you activated death. You woke up death from the sleep. I'll rather put it this way. நீ எழுப்பி விட்டுட்ட தூக்கத்துலேருந்து அதை. இப்போ அது வந்து உன்னை கவால் பிடிச்சிக்கிச்சு. இப்போ நீ தூங்க போற. அதுதான் இந்த காலத்தில் மரணம் என்று சொல்கிறோம். அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். ஏன் நித்திரை அடைந்தார் சொல்றோம்? இயேசு சொல்றாரு, லாசரு நித்திரை அடைந்தான், நான் அவனை எழுப்ப போகிறேன்றாரு. நம்ம ஆளுங்க நம்பல, நித்திரை இருந்தால் நல்லா தானே இருப்பான்றாங்க.
See, heavenly languages புரிஞ்சுக்கணும். God is trying to tell them this is நித்திரை. It's a sleep, temporary sleep. Death is nothing but a termination of uh, our life. And one day we have to come before the throne of judgment and we are answerable to God. அந்த சமயத்தில் ஆதாம் ஏவாளர் ரெண்டு பேரையும் வச்சுட்டு கேட்ட கேள்வி தான் கர்த்தர் கேட்பார் நம்மகிட்ட. அன்னைக்கும் போய் ஒன்றா தான் நிற்பீங்க. அப்போ நிற்கும்போது அவர் கேட்குறாரு, ஏம்பா உங்ககிட்ட சொன்னேனே நீ செய்தியா அப்படின்னா. இல்லை. அப்போ நம்ம சொல்ல முடியுமா, நீ தந்த ஸ்திரியானவள் தான் இந்த மாதிரி சொல்லிட்டான்ட்டு? No excuse at all. இந்த காலத்தில் நான் சொல்கிறேன், இதை வந்து வாலிப பசங்க கெட்டிமாக பிடிச்சிக்கணும். இப்போ now let us turn our Bibles to Proverbs third chapter. என் போதகத்தை மறவாதே. இதை தான் கர்த்தர் சொல்லியிருப்பார் ஏதேன் தோட்டத்தில். ஆதாமே நீ எல்லாத்தையும் சாப்பிடு, ஆனால் நான் சொல்கிற பழத்தை சாப்பிடாத. நீ எல்லாத்தையும் சாப்பிடு, I give you permission. Forbidden things are very டேஸ்டின்வாங்க. ஒரு பழமொழி இருக்குது, forbidden things are very enjoyable and tasty, but they'll take you to death. Samson அவன் பரிசுத்தமாக்கப்பட்டவனாய் வளர்க்கப்பட்டவன், தலைமுடி கூட வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் சிங்கத்தில் உடல உடலில் இருக்க தேன் கூண்டை பார்த்து எடுத்து வாயில் சாப்பிட்டுட்டாரு. First mistake. He opened the doorway further so that இது அப்புறம் அது கண்டினியூ ஆகுது. எப்பவுமே ஒரு ஆக்ஷன்லேருந்து தான் பாருங்க. நெக்ஸ்ட்டு ஆதாம் செய்து தப்பு முடித்து பாவத்துக்கு வழி ஓப்பன் பண்ணி முடித்த பிறகு காயினும் ஆபேலும் வராங்க பிக்சரில். அந்த காயினும் ஆபேல் வரும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவன் அவனும் காணிக்கை கொண்டாடுறான், இவனும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துறான். ஆனால் அவன் ப்ரையாரிட்டி கொடுக்குறான். He knew what God likes it. He, he அதாவது he prioritized God. Number one, என்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டை கொடுத்துட்றேன் ஆண்டவர்கிட்ட.
வேற அவன் அப்படி இல்லை, ஏனோ தானோ ஒன்றுன்னு. If you want to become really good in the sight of God, give your best to God. Don't give your least to God. அதன் நன்மை என்று கர்த்தர் சொல்கிறார். Let us turn our Bibles to Genesis. We have to analyze all these things. Genesis chapter four, verse three onwards.
சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்.
Mm. Yes.
ஆபேல்
சிலவற்றை God Bible doesn't say ஏதோ ஒன்று வந்துருக்குது. The thing is, we are why we are worshiping God, because we have been created by God only to worship Him. அவரை வணங்குவதற்கென்றும் அவரை துதிப்பதற்கென்றும் தான் நாம் உருவாக்கப்பட்டோம். நம்மளை உருவாக்கினது உருவாக்கினதே அது நோக்கமே அதுதான். ஹெவன்லிஸில் இருக்கிற எத்தனை ஜந்துக்கள் பார்த்தீங்கன்னா, எ- எத்தனை மக்கள், கிரியேஷன்ஸ் அத்தனையும் கர்த்தரை துதித்து கொண்டிருக்கும். ஆனால் அதெல்லாம் அவர் கேட்கல. அவர் விருப்பப்படுறது மனுஷனுடைய துதியை தான் கேட்கிறாரு. ஏனென்றால் அவன் தேவ சாயலிலும் அவர் ரூபத்தின்படி உருவாக்கப்பட்டவன். அதனால அவனுடைய இதை ஒண்டி கேட்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா, நிலத்தில் கா கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டான். ஏதோ ஒன்று. சில பேர் சொல்றாங்க சபிக்கப்பட்ட நிலத்திலிருந்து எடுத்திருந்தான். இது அதுவும் சபிக்கப்பட்டதான். ஆபேல் கொடுத்ததும் சபிக்கப்பட்ட நிலத்திலிருந்து தான் வந்ததுதான். அப்படி இல்லை, ப்ரையாரிட்டி. அடுத்தது பாருங்க, சில அஹ், அஹ், ஆபேலும்
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும்
பார்த்தீங்களா, இதுதான் கீ டிஃப்ரென்ஸ். தலையீடு பெஸ்ட், தலையீடு ஒன், நம்பர் ஒன். ஓகே, தலையீடுகளையும்
அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை
அவைகளில் கொழுமையான விதவிதமாக இருந்துச்சு, அவைகளில் கொழுமையானவைகளை இதை கொண்டாந்து வர்ஷிப் பண்ணுறான். Don't go to the God's throne with ஏனோ தானன்னு போவாதீங்க. Give your best.
அந்த காலத்தில் ஊழியத்துக்கு கொடுக்குற பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய கதைகள் வரும். இது வீட்டில் அடங்காதது, எதுக்கும் உருப்படாதது, இது கை கால் வரல, இது ஐஏஎஸ் படிக்கும்னு நினச்சேன், அது படிக்கலை, அதனால இதை ஊழியத்துக்கு விட்டேன். ஐயா பாஸ்டர் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு கிறிஸ்தவங்க இப்படி தான் இருக்கிறாங்க. Hannah never did it. Hannah said, my first is the best and I God I give it to you. First son I gave, gave it to God. அவன் தான் கிரேட்டஸ்ட் ப்ராஃபட்டாக வந்தான். அது கர்த்தர் மறக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அவன் பேர் தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவன் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவனை பற்றி ப்ராஃபஸியாக எழுதுறாரு. சாமுவேல் வந்து வந்து சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன்றாரு. அப்படின்னா அவனை எந்த கிரேடில் வச்சிருக்காரு பாருங்க.